ஜெயா நாகராஜ் வந்து புஸ்தக கடையில் போய் இல்லை பூஜை பொருள்கள் கடையில் சுந்தரகாண்ட புஸ்தகம் இருக்கான்னு கேளுங்க. இல்லை சுந்தரகாண்ட படம் இருக்கான்னு கேளுங்க, ஃபோட்டோ. ரெண்டில் எது கிடைக்கோ அதை கொண்டு வந்து வீட்டில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு கும்பிடுங்க. மாமியா கதறிக்கிட்டு காலில் வந்து விழுந்து வான்னு கூட்டு போயிடுவாள். அவளும் ஒரு பொம்பளை தானே, அறிவில்லை அவளுக்கு. மாமியாரா மாமியா, மண்ணாங்கட்டி மாமியா. அதனால் ஜெயா வந்து பூஜை பொருள்கள் கடையில் சுந்தரகாண்ட புஸ்தகம் இருக்கா இல்லை சுந்தரகாண்ட படம் இருக்கான்னு கேளுங்க. அனுமார் சீதைக்கு கணையாளி கொடுக்குற படம், அதை வாங்கிட்டு வந்து பூஜை செல்ஃபில் வச்சு கும்பிடுங்க. மாமியா காலில் விழுந்து கும்பிட்டு கூட்டிகிட்டு போயிடுவா. சரியா? நன்றி. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் குரு பார்க்காருமா, நல்ல நேரம். துலா ராசிக்காரங்களே ஜம் ஜம்னு இருப்பாங்களே, சுக்கிரனுடைய வீடு. ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் மகாலட்சுமி கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் போங்க. கும்பிட கும்பிட அவ அருள் கிடைக்கும். கடகராசிக்கு இப்போ குரு பார்க்காரு, மலர்விழி திருமணம் இப்போ நடக்குமே. நீங்கள் முயற்சிகளை தொடங்குங்க. சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு ஒரு முளை செவ்வரளி சாத்தி 6 நல்லெண்ணெய் தீபம் 11 சனிக்கிழமை போடுங்க. திருமணம் தேடியே வந்துடும். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி. ஜெகதீஷ் வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு 21 சுற்று சுற்றுங்க முருகரை. எனக்கு வேலை வேணும், நீ இப்போமே வாங்கித்தா உனக்கு நான் செவ்வரளி மாலை சாத்துதேன் ஆன்னு முருகனை வேண்டுங்க. நீங்கள் 3 செவ்வாய்க்கிழமை போகிறதுக்குள்ளே வேலை கிடைக்கும். சரிங்களா?
துலா ராசிக்கு இப்போ குரு பார்க்காரு, நல்ல நேரம். அதெல்லாம் இது பண்ணக்கூடாது. வெள்ளிக்கிழமை நீங்கள் மகாலட்சுமி கோயிலுக்கு போய் கும்பிடுங்க. What is there to smell?
அவுத்து வெளிக்கு போயிட்டு
அங்கே போய் செய்யுங்க. வேட்டியை கட்டிக்கோங்க. அவுத்து இந்த கார்னரில் போட்டுருங்க. பாத்ரூம் கார்னரில் போட்டுருங்க.
வேட்டி இப்போ காலில் கட்டினது.
நிறைஞ்சிட்டா?
இது அவுத்து.
நிறைஞ்சிட்டா அந்த கார்னரில் போட்டுருங்க. பாத்ரூமில் போய் பாத்ரூம்லேயே எல்லாம் அவருங்க. ஆனந்தா கவர்மெண்ட் வேலை கிடைக்க நீங்கள் திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வார்ச்சனை செய்யுங்க. 21 திங்கக்கிழமை செய்யுங்க, கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்க முருகரை போய் கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி 21 சுற்று சுற்றி முருகரை கும்பிடுங்க, நல்லா இருப்பீங்க. நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு 21 சுற்று சுற்றி செவ்வாய்க்கிழமை தோறும் கும்பிடுங்க. 11 செவ்வாய்க்கிழமை கும்பிடுங்க. அது.